பெருந்தலைவர் காமராஜர் முதல்வராக பதவியேற்ற காலம் 1954 ஆம் ஆண்டு. தென்காசியில் முக்கிய கூட்டம் கூட்டப்பட்டிருந்தது. அக்கூட்டத்திற்கு செல்லும் வழியில் குற்றால அருவியில குளிச்சிட்டு போக முடிவு செய்தார். மக்களுக்கு இடையூறு இல்லாம இடுப்பில் துண்டை கட்டி அருவியில் குளித்துக் கொண்டிருந்தார் காமராஜர். அப்பொழுது காவலர்கள் அருவியில் குளிக்க வந்த பொதுமக்களை, இப்ப குளிக்க முடியாது, முதலமைச்சர் குளிச்சிட்டு இருக்கார், போயிட்டு அப்புறம் வாங்க என விரட்டி கொண்டிருந்தனர். அதை பார்த்த காமராஜர் உடனே அருவியை விட்டு வெளியே வந்து காவலர்களை பார்த்து, யோ ஜனங்களை துரத்தாதீங்க, அவங்களும் அருவியில குளிக்கத்தானே வெளியூர்ல இருந்து வராங்க, அவங்கள துரத்தினா எப்படி நான் தனியா குளிக்க, இது என்ன குளியல் அறையா, நான் முதலமைச்சர்னா எனக்கு ரெண்டு கொம்பா முளைச்சிருக்கு, விடுங்கய்யா அவங்களை என்று ஜனங்களை பார்த்து, அவங்க கிடக்குறாங்க, நீங்க வாங்க, நாம எல்லாரும் சேர்ந்து குளிப்போம் என அழைத்து கொண்டு போய் மக்களோடு மக்களாய் நின்று அருவியில் குளித்தார் காமராஜர். எளிமைதான் அவரோட அடையாளம். பொதுக்கூட்ட மேடையில் பேசும்போது, அம்மா கொஞ்சம் சுடு தண்ணி இருந்தா கொடுங்க என்று தெருவோரத்து வீடுகளில் கேட்டு வாங்கி குடித்தவர். அப்படிப்பட்டவரை உச்சி முதல் பாதம் வரை ஊழல் கட்சியை சேர்ந்த ஒருத்தர் காமராஜர் ஏசி இல்லாம தூங்க மாட்டார் என்று நாக்குல நரம்பு இல்லாம பேசியுள்ளார். அடுத்தது அவர் சொன்னதுதான் ஹைலைட். நான் பேசியதை யாரும் விவாத பொருளாக்க வேண்டாம் என்றது. நல்லா இருக்கு. திருடன் திருடிட்டு திருட்டை போலீஸ்ல புகார் அளிக்க வேண்டாம்னு எழுதி வச்சுட்டு போன மாதிரி இருக்கு. எல்லாம் அரசியல் படுத்துற பாடு.